முருகா என்றழைக்கவா, முத்து குமரா என்றழைக்கவா, கந்தா என்றழைக்கவா, கார்த்திகேயா என்றழைக்கவா? அப்பப்பப்பா, எவ்வளவு பெயர்கள் நம்மளுடைய அழகு முருகனுக்கு. முருகனை பற்றி நம்மளுடைய சேனல்ல கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு பதிவுகள் போட்டு. அதுவே நம் எனக்கு எதுவோ ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. யாரை மிஸ் பண்ணாலும் பண்ணலாம், ஆனால் நம்முடைய செவ்வாய்க்கிழமை, அதுவும் ஆடி செவ்வாயில் முருகனை நம்ம எக்காரணத்தை கொண்டும் மிஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா போன இரண்டு செவ்வாயும் நம்ம முருக கடவுளுக்கான எந்தவித ஸ்பெஷலான பதிவுகளும் போடவே இல்லை. ஏன் அதை போடலை அப்படிங்கிற மாதிரி முருகனே நம்ம கிட்ட கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இன்னைக்கு வந்து மூன்றாம் பிறை தரிசனம் ஆடி செவ்வாய், அதிலும் வந்து ஆடி மாதத்தோட மூன்றாவது செவ்வாய் பிறை தரிசனம். இன்றைய தினத்துல நம்ம முருகனை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியங்க. இன்னைக்கு நீங்க செவ்வாய் ஹோரையில காலையிலே சில பேர் வெற்றிலை தீபம் ஏற்றிருப்பீங்க. இன்னும் சில பேர் தூரம் பருப்புல ஒரு ரூபாய் நாணயம் போட சொல்லி இருந்தோம், அதை போட்டிருப்பீங்க. அல்லது இன்று மதியம் ஒன்னேகால் மணிக்கு அந்த செவ்வாய் ஹோரையில நீங்க வந்து ரூபாய் எடுத்து வெள்ளை கவர்ல வையுங்க அப்படின்னு ஒரு பதிவு இருக்குது. முருகனுக்கு தான் எத்தனை பதிவுகள், எதை செய்வது எதை விடுவது அப்படின்னே தெரியாது. அவ்வளவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் நம்ம சேனல்ல இருக்குது. அது என்னவோ முருகனை பத்தி பேசினாலே அப்படி ஒரு சந்தோஷம். இன்றைய தினம் இரவு எட்டுல இருந்து ஒன்பது செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாட்டை தான் இப்ப நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். ஆமாங்க, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாம் நம் வீட்டிலிருந்தே செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு இதை செய்வது ஏன் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மூன்றாம் பிறை தரிசனம். அந்த பிறை வந்து வளர்ற நிலையில இருக்கும். நிறைய பேர் மூன்றாம் பிறை தரிசனம் செஞ்சுட்டு இதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏற்கனவே இன்றைய தினம் செய்ய வேண்டிய என்ன வழிபாடு, மூன்றாம் பிறையில நம்ம கைகளில் என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு பதிவு ஏற்கனவே போட்டிருக்கேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதையும் போய் பாருங்க. அதை நீங்க செஞ்சு முடிச்சுட்டு எட்டு டு ஒன்பது நீங்க செய்ய வேண்டிய ரொம்ப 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 எளிமையான விஷயம். முருகன் மேல உங்களுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. என்னுடைய முருக கடவுள் ஏற்கனவே நான் வாழ்க்கையில பல இக்கட்டான சூழ்நிலையில் இருந்த போது என்னை கை கொடுத்து காப்பாற்றினார். அதனால இப்பவும் நான் சிக்கி கொண்டிருக்கக்கூடிய பண பிரச்சனையிலிருந்து என்னை எப்படியாவது மீட்டு விடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க மட்டும் இதை செஞ்சீங்கன்னா போதும். மற்றவங்க நீங்க இதோட ஸ்கிப் பண்ணிக்கலாம். மாய மந்திரம்லாம் பண்ண முடியாது, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க மேஜிக் பண்றீங்களா அப்படின்னு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. அத்தகைய நபருக்கான பதிவு இது கிடையாது. முருகரை நம்புபவர்கள், அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருப்பவங்க அவங்க மட்டுமே வந்து இந்த பதிவை பாருங்க. முருகன் என்னை சோதித்தாலும் கடைசியில் என்னை சாதிக்க வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பதிவை பார்க்கலாம். இன்றைய தினம் இரவு எட்டு டு ஒன்பது சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். மாதவிடாய் காலம்னா ஐந்து நாட்கள் முடிந்திருக்க வேண்டும். பிறப்பு இறப்பு தீட்டுக்காரர்கள் நிச்சயமாக செய்யக்கூடாது, அது ஒரு பெரிய பாவம். அதனால அவங்க யாரும் செய்யாதீங்க. வேணா நீங்க அடுத்த வாரம் கடைசி செவ்வாய், ஆடி கடைசி செவ்வாய் அன்னைக்கு வேணா நீங்க இதை செய்யலாம். ஏன் வந்து ஆடி செவ்வாயில தான் செய்யணுமா, மற்ற மாதம் செவ்வாயெல்லாம் செய்யக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். அப்படி கிடையாதுங்க. ஆடி மாதம் செய்வது கொஞ்சம் ஸ்பெஷல், அவ்வளோதான். அடுத்த மாதமும் நீங்கள் இந்த பதிவை நான் வந்து ஆவணி, புரட்டாசி, ஐப்பசியில தான் பார்க்குறேன், நான் இதை செய்யலாமா? தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஆறு ரூபாய் நாணயங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. அது வந்து ஒரு ஐந்து ரூபாய், ஒரு ஒரு ரூபாய் நாணயமாக இருக்கலாம், அல்லது ஒரு ரூபாய் நாணயமே ஆறு நாணயங்களாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ஆறுமுகன் ஆறு முகங்களை உடையவன், பனிரெண்டு கரங்களை உடையவன், வளர்த்தவர்கள் ஆறு கார்த்திகை பெண்கள், ஆறு தீப்பொறிகளிலிருந்து உருவானவன். சரவண பவ அப்படிங்கிற அவனுடைய மூல மந்திரமும் ஆறு எழுத்துக்களை கொண்டது. ஆறு படை வீடுகளை உடையவன். இத்தகைய சிறப்புகளை உடைய முருகனுக்கு அந்த ஆறு எண்ணிக்கையில் உடைய காசுகள், சில்லற காசை எடுத்துக்கோங்க, ரூபாய் நோட்டு வேண்டாம் நான் சொன்ன மாதிரி. அல்லது இரண்டு ரூபாய் மூன்று, இரண்டு ரூபாய் நாணயம் இருக்குதுல்ல, அது மூன்று, எப்படியாவது ஆறு அப்படிங்கிற கணக்கு வரணும், அதை எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து நீங்கள் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கு. சுக்கு ஒரே ஒரு துண்டு இந்த ஆறு ரூபாய் நாணயங்களோட நீங்கள் வைங்க. இதை வந்து நீங்கள் எந்த டப்பாவில் வேணாலும் வச்சுக்கலாம், ஜிப்லாக் கவரில் வைக்கலாம், அல்லது ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பர், எதுவுமே எழுதாத, கோடுகள் எதுவும் போடாத ஒயிட் பேப்பரில் நான் இதை எழுதலாம், வைக்கலாமா? தாராளமாக வைக்கலாம். இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கோங்க. இதில் ரூபாய் நாணயமும் கெட்டு போகாது, சுக்கும் கெட்டு போகாது, அதாவது மிக எளிதில் கெட்டு போகாது. ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் அது தாங்கும். ஸோ அது வரைக்கும் அது அப்படியே உங்களுடைய பூஜை அறையில் இருக்கட்டும். இப்போ நான் வந்து ஒரு ஐந்து ரூபாய் நாணயமும் ஒரு ஒரு ரூபாய் நாணயமும் எடுத்துக்கிறேன். ஒரு துண்டு சுக்கு எடுத்துக்கிறேன். வைக்கக்கூடிய சுக்கு நல்ல நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத பாருங்க. இதை வந்து இன்னைக்கே செவ்வாய் ஹோரை எட்டு டு ஒன்பது ஏன் நான் செய்ய சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பிறை தரிசனம் பார்த்துட்டு செய்வது அப்படிங்கிறது நல்லது. பிறை எப்படி வளருதோ அதை மாதிரி நமக்கும் செல்வ வளம் வளரும். அதனால் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும்.
இப்போ நீங்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்க, இன்னைக்கு நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அடுத்த வாரம் செவ்வாய் ஹோரையில் கூட, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் காலையில் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்தில் கூட நீங்கள் இதை செய்யலாம். ஒரு தடவை வச்சிங்கன்னா ஆறு மாதம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு வருஷம் கூட இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது நல்லா இருந்துச்சு, சுக்கு நல்லா இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. இதை வந்து இன்று இரவு எட்டு டு ஒன்பது நீங்கள் வெற்றிலை தீபம் வந்து சில பேர் மாலை ஆறு மணிக்கு ஏற்றுவாங்க, சில பேர் இரவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து எட்டு டு ஒன்பது ஏற்றுவாங்க. அதை மாதிரி வெற்றிலை தீபம் ஏற்றுனாலும் ஏற்றலாம், இல்லை ஏற்றாம கூட இதை செய்யலாம், ஒன்றும் தவறு கிடையாது. தீபம் ஏற்றிட்டு தான் இதை செய்யணும் அப்படின்னு எந்த வித இதுவும் கிடையாது. நான் வந்து ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் ஜிப்லாக் கவரோ இல்லை ஒரு சின்ன பிளாஸ்டிக் டப்பாவோ அல்லது வெள்ளை பேப்பரோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கிட்டு இதை ரெண்டு பொருளையும் இது உள்ளார நீங்கள் வச்சுட்டு முருகன் கீழ க பாதத்தில், முருகன் சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அவருடைய பாதத்துக்கு கீழே இதை வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இந்த வேண்டிக்கிட்டு இந்த இன்று இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் புதன்கிழமை காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு இந்த இரண்டு பொருள்களையும் நான் இப்போ கவரில் போட்டிருக்கோம்ல, இந்த கவரை எடுத்துகிட்டு போய் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கடன் வாங்கியிருப்போம், அதுக்கு ஏதாவது ஒரு ரசீது கொடுத்துருப்பாங்க, அது இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கலாம். அந்த அல்லது ரசீதையும் இது கூட போட்டு வைக்கலாம். அல்லது இப்போ நம்ம பேங்க்லேருந்து லோன் வாங்கியிருப்போம், அந்த லோன் டாக்குமெண்ட் எங்கே இருக்குதோ அங்கே வந்து இதை நீங்கள் வைக்கலாம். அந்த கடனுக்குரிய ஏதாவது ஒரு ரசீது, ஒரு இது பேப்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்க அதோட சேர்ந்து இந்த பொருளை வைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுடைய கடனானது மிக விரைவில் தீரும். அதற்கான பண வரவு அப்படிங்கிறத முருக கடவுள் எப்படியாவது வரவழைப்பார். ஸோ யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் எனக்கு யோசனையாக இருக்குதுன்றவங்க கூட இதை செய்ய வேண்டாம், விட்டுடுங்க, தேவையில்லை. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.